போட்டிகள் இறுதிப் போட்டி நடைபெற இருக்கிறது. அந்த பள்ளிகளுக்கான தலைப்பு 'கை வண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன்' என்கின்ற ஒரு தலைப்பும், என் பெரும் தெய்வம் ஐயா என்ற இரண்டாவது தலைப்பும் இருக்கிறது. இதில் ஏதேனும் ஒரு தலைப்பில் 7 முதல் 8 நிமிடங்கள் வரை அவர்கள் உரையாற்ற வேண்டும் என்பதுதான் இதனுடைய விதிமுறை. இது 5ஆம் தேதி அன்று இரண்டு இடத்தில் இந்த போட்டிகள் நடைபெறுகின்றன. கன்னியாகுமரி மாவட்டத்தில் அஞ்சு கிராமம் இடத்தில் அமைந்துள்ள ஸ்டெல்லாஸ் மெட்ரிக் ஹையர் செகண்டரி பள்ளிக்கூடத்தில் கன்னியாகுமரி மாவட்ட மாணவ மாணவியருக்கான போட்டி அங்கு நடைபெறுகிறது. அதே தினம் ஹில்டன் மெட்ரிக் பள்ளி, ஓல்டு குற்றாலம் ரோடு, குற்றாலத்தில் வைத்து தென்காசி மாவட்ட மாணவர் மாணவிகளுக்காக நடைபெறுகிறது. 8ஆம் தேதி ஜெயேந்திர சுவாமிகள் வெளியுள்ள பள்ளி நமது பள்ளியில் காலிறுதிப் போட்டி, திருநெல்வேலி மாவட்டமும் மற்ற மாவட்டங்களில் வென்று வந்தவர்களையும் இணைத்து காலிறுதிப் போட்டியும் அன்றே நடைபெறுகிறது.